காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 213. சாஸ்திர அறிவும் காரியத்திறனும். நான்காவது யோகியதா அம்சம், வேட்பாளர் வைதிக தர்மம் இன்ன என்று தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய சாஸ்திர கொள்கைகளை நன்றாக அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும். நல்ல படிப்பறிவு உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இதை சொன்ன கையோடையே இந்த யோகியதாம்சத்துடன் சேர்த்தே இன்னொன்றையும் வலியுறுத்தியிருக்கிறது. சாஸ்திரஜர்களாகவும் படிப்பாளிகளாகவும் இருக்கப்பட்ட பல பேருக்கு காரிய திறமை இல்லாதல் இருப்பதை பார்க்கிறோம் அல்லவா? ஊர் நிர்வாகத்தில் பொறுப்பு ஏற்பவர்கள் இப்படி இருக்கப்படாது. அவர்கள் வித்வான்களாக இருப்பது மட்டுமில்லாமல் செயல் திறமை உள்ளவர்களாயும் இருக்க வேண்டும் என்ற விதி செய்திருக்கிறது. வேதத்திலும் சாஸ்திரத்திலும் காரியத்திலும் நிபுணர் எனப்பட்டிருப்பவர் என்று சாசன வாசகம் கூறுகிறது. ஐந்தாவது தகுதி ஜீவசாரமான தகுதி, அர்த்த சுத்தமும் ஆத்ம சுத்தமும் கொண்டது. இவர்கள் சொத்து உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை முதல் இரண்டு விதிகளாலும் தெரிந்து கொண்டோம். இப்போது அது தப்பு வழியில் சம்பாதித்ததாக இருக்கப்படாது. சபை மெம்பர் ஆன பிற்பாடும் இவர்கள் தப்பு வழியிலே போய் சம்பாதிக்க கூடாது என்று தர்மத்தால் அர்த்தத்துக்கு அறத்தினால் பொருளுக்கு வேலி போட்டு கொடுப்பதாக ஒரு சரத்து வருகிறது. சொத்து விஷயம் மட்டுமில்லை, எல்லா விஷயத்திலுமே சிறந்த ஒழுக்கம் உள்ளவர்களாயும் ஆத்ம சம்பத்தை விருத்தி செய்து கொண்டவர்களாயும் வேட்பாளர் இருக்க வேண்டும். வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டு சபையின் அங்கத்தினர் ஆன பிற்பாடும் இதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நியாயமான முறையில் அடைந்த சொத்துக்களையும் பரிசுத்தமான நடத்தையையும் உள்ளவர்கள்தான் முதலில் வேட்பாளராக இருக்க முடியும். பிற்பாடு அங்கத்தினராக நீடிக்கவும் முடியும். அர்த்த சுத்தமும் ஆத்ம சுத்தமும் உடையார் என்று சாசனம் சொல்லும் இந்த வாசகந்தான் ஊரின் நிர்வாகஸ்தர்களுக்கான யோகியதாம்சங்கள் அத்தனைக்கும் ஜீவசாரம். தொடர்ந்து அங்கம் வகிக்கல் ஆகாது என்று ஆறாவது சரத்து சொல்லுகிறது. இந்த தேர்தல் வருஷா வருஷம் நடப்பதாகும். இந்த வருஷ மெம்பர் அடுத்த வருஷ தேர்தலிலும் வேட்பாளராக இருக்க முடியாது. இப்படி ஒரு வருஷ டேர்முக்கு பிறகு வருகிற 3 வருஷங்களுக்கு அங்கம் வகிக்க முடியாது. 3 வருஷத்துக்கு அப்புறம் வேண்டுமானால் மறுபடியும் சபையில் மெம்பர்ஷிப் வகிக்கலாம். இதை மூவாண்டின் அப்புறம் வாரியம் செய்திலாதார் என்று சாசனம் கூறுகிறது. அதாவது ஒரு தேர்தல் நடப்பதற்கு முந்தைய 3 ஆண்டுகளுக்குள் வேட்பாளர் சபை மெம்பராக இருந்திருக்கப்படாது. ஒருத்தர் அங்கத்தினராக பிற்பாடு அதிக நாள் பதவி வகிப்பதாலேயே இதற்கு முந்திய விதியில் சொன்ன அர்த்த சுத்தமும் ஆத்ம சுத்தமும் கெட்டுப்போக ஹேது ஏற்பட்டுவிடப் போகிறதே என்று ஜாக்கிரதை செய்வதாகத்தான் இந்த விதி ஏற்பட்டிருக்கிறது.
மூவாண்டின் இப்புறம் என்பதை முதலில் மூவாண்டின் அப்புறம் என்று படித்துவிட்டு தொடர்ச்சியாக 3 வருஷங்கள் மெம்பராக இருந்த எவரும் அதற்கப்புறம் தேர்தலுக்கு தகுதி பெற மாட்டார்கள் என்று அர்த்தம் பண்ணி கொண்டு விட்டேன். அப்புறம்தான் இப்புறம் என்பதை சரியாக தெரிந்து கொண்டு அதற்கு முந்தைய 3 ஆண்டுகளுக்குள் என்று பொருள் என்று புரிந்து கொண்டேன். அதாவது ஒரு வருஷ டேர்ம் வகித்த பின் 3 வருஷ இடைவெளி கொடுத்து எத்தனை தடவை வேணுமானாலும் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படலாம். ஆனாலும் ஒரு வருஷம் பதவி வகித்தால் அப்புறம் அதை போல 3 மடங்கு காலம் பதவி இல்லை என்பதால் எவரும் தப்பான முறையில் தங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை வளர்த்து கொள்ள முடியாதபடி செய்திருக்கிறார்கள். அடுத்தது ஏழாவதாக உறவினர் உதவாது. கடைசியாய் வரும் ஏழாவது ஷரத்தும் இந்த 5ஆம் 6ஆம் ஷரத்துக்களை ஒட்டி அவற்றை காம்ப்ளிமெண்ட் பண்ணுவதாகவே இருக்கிறது. அது என்ன சொல்கிறதென்றால், புதிதாக அங்கத்தினர் ஆகிறவர்கள் ஏற்கனவே அங்கத்தினர்களாக இருந்தவர்களின் நெருங்கிய பந்துக்களாக இருக்கப்படாது என்கிறது. வாரியம் செய்தொழித்த பெருமக்களுக்கு ஆத்ம பந்துக்கள் அல்லாதார் என்பது சாசன வாசகம். சொத்து குறித்த நிபந்தனையும் இருக்கிறது. இந்த குவாலிஃபிகேஷன்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் வேட்பாளருக்கு கால் வேலியாவது நிலம் சொந்தமாக இருக்க வேண்டுமென்றும் சொந்த மனையில் வீடு இருக்க வேண்டுமென்றும் சொல்லியிருக்கிறது. அதோடு நிலத்துக்கு அவன் தீர்வை கட்ட வேண்டுமென்றும் இருக்கிறது. நிலம் இருந்தால் தீர்வை கட்டத்தானே வேண்டும் என்று கேட்கலாம். அப்படி இல்லை. ராஜமான்யமாக பிராமண ஸ்ரௌதியிலிருந்து ஏகாலி மாதிரியான தொழிலாளி வரையிலும் சுயஜாதி தொழில் செய்கிற எல்லாருக்கும் நிலம் கொடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு தீர்வை கிடையாது. இறையிலி என்றே இவற்றை சொல்லியிருக்கும். இப்படி தானமாக பெறாமல் ஒருவன் தானே உழைத்தோ அல்லது தன் பித்ருக்கள் உழைத்து பெற்று பிதுரார்ஜிதமாகவோ அந்த கால்வேலி நிலம் படைத்தவனாக இருக்க வேண்டும் என்பதே விதி. லட்சிய தர்மமும் நடைமுறை சாத்தியமும் எப்படி? சொத்து இருக்க வேண்டும், வரி கட்ட வேண்டும் என்று ஏன் வைத்திருக்கிறது? ஏழைக்கு பிரதிநிதித்துவம் வகிக்க ரைட் இல்லையா என்று அபேதவாதம் பேசலாம். ஆதர்சவாதத்துக்கு இந்த வாதம் சரியாயிருக்கலாமே தவிர சாதாரண ஜனங்களின் மனப்போக்குகளை வைத்து அன்றாடம் நடக்கிற யதார்த்த ராஜ்ய காரியங்களுக்கு சரிப்பட்டு வராது என்று நம்முடைய மூதாதையர் கண்டிருக்கிறார்கள். ஐடியல் நிலையை எடுத்து சொன்ன தர்மசாஸ்திரங்களே பிரத்யக்ஷ நடைமுறை முழுக்கவும் அந்தபடிதான் இருக்க வேண்டும் என்று கண்டிப்பு பண்ணினால் நிச்சயமாக அப்படி பண்ண சர்வ ஜனங்களாலும் முடியாமல் போய் வெறும் வேஷமாகவும் ஹிப்போக்ரஸியாகவும் தான் ஆகும் என்பதை கருத்தில் கொண்டு வர்ணம் ஆசிரமம் என்றெல்லாம் பிரித்து கொடுத்து யார் யாருக்கு எந்தெந்த ஸ்டேஜில் எந்தெந்த அளவுக்கு அந்த ஐடியலையே இளக்கியும் இறுக்கியும் கொடுக்க வேண்டும் என்று நன்றாக வகை தொகை செய்து தந்திருக்கின்றன. ஐடியலை இளக்கி என்றால் அதர்மத்தை விதித்ததாக அர்த்தமில்லை.
ஆனால் தர்ம விதியை ஒரு நிலை வரையில் ரொம்ப கண்டிப்பு செய்யாமல் அதே சமயத்தில் ரொம்பவும் கண்டிப்பான அந்த ஐடியல் நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தனை கொண்டு சேர்க்கும்படியாக பாகுபாடு செய்தது என்றே அர்த்தம். வாழ்க்கையின் பல துறைகளிலும் இப்படி என்றாலும் பெரிய ஜன சமூகத்தின் அன்றாட உலகியல் நிலவரத்தை குறித்ததான பாலிடிக்ஸில் மற்ற துறைகளை விடவும் யதார்த்தத்துக்கும் சைக்காலஜிக்கும் அதிக இடம் தர வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டே அர்த்த சாஸ்திரம் உண்டான நாளிலிருந்து சோழர் காலம் வரைக்கும் சட்டத்திட்டங்கள் செய்ததாக பார்க்கிறோம். இப்படி சொன்னதால் தற்காலத்தில் தர்ம சம்பந்தமே இல்லாமல் தெய்வ சம்பந்தமே இல்லாமல் பாலிடிக்ஸ் நடத்துகிற மாதிரி அப்போது இருந்ததாக அர்த்தம் இல்லை. தர்மம் தெய்வம் என்று நான் இரண்டாக பிரித்து சொல்வது கூட தப்புதான். நம் அத்தனை பேரையும் ஆட்டி படைத்து ஆட்சி பண்ணி கொண்டிருக்கும் ஈஸ்வரனிடம் பயபக்தியிலே கட்டுப்படாமல் தனியாக தர்மம் என்னும் நன்னெறி கொள்கைகளுக்கு மட்டும் கட்டுப்பட்டு அவற்றை கடைபிடிப்பது என்பது வெறும் சவடால்தான். தெய்வம், தெய்வ சங்கல்பத்தை புரிந்து கொண்ட ரிஷிகள் செய்த தர்ம சாஸ்திரம் ஆகியவற்றை சம்பந்தம் இல்லாதவை என்று தள்ளிவிட்டு தனியாக அரசியல் கொள்கை, அரசாங்க திட்டம் என்றெல்லாம் போனால் அது ஜனங்களின் ஆத்மஹானியில்தான் முடியும். வெள்ளைக்காரர்கள் கொண்டு வந்த அரசியல் ஐடியாலஜிகளிலிருந்துதான் இப்படி தெய்வ சம்பந்தத்தையும் சாஸ்திர சம்மதத்தையும் ஒதுக்கிவிட்டு ராஜ்ய நிர்வாகம் செய்வதும் அரசியல் என்று தனியாக ஒன்றை பெருசுபடுத்துவதும் வழக்கமாயிருக்கிறது.